நேயர்களுக்கு இந்த துயரமான நேரத்தில் உங்களை சந்திப்பதையிட்டு என்ன சொல்வது என்று தெரியாது. பிரார்த்தனைகள் தான். ஆனால் பொதுவான பிரச்சனைக்கு செல்வதற்கு முன்னர் எனது பிரச்சனையும் சொல்ல வேண்டும். நான் இப்போது இருப்பது கொழும்பிலே. எனக்கு வரலாறு வரலாற்றில் முதல் தடவை நான் சொல்ல வேண்டும். என்னுடைய தொழில் பயணத்திலும் சரி, இதுவரை ஒரு கலக்கமான ஒரு சந்தர்ப்பமாக நான் பார்த்ததில்லை இப்படி. என்னுடைய சொந்த வாழ்க்கை கூட இன்று மிகவும் அழுத ஒரு நாளாக மாறிவிட்டது. என்னுடைய தாயோடு, என்னுடைய தாயின் தாயோடு, என்னுடைய தாயின் சகோதரிகளோடு என்னால் பேச முடியவில்லை என்று முழு நாடுமே கைத்தொலைபேசியிலே பேச முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. மின்சாரம் இல்லை. கொழும்பை தவிர இதர பகுதிகளில் பல பிரதேசங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு இருபத்தி ஐயாயிரம் இணைப்புகள் தான் மீள வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே இவ்வளவு நேரமும் என்னுடைய சகோதரரோடு நான் இருந்து கொழும்பிலே அழுதுவிட்டு தான் இந்த காணொலி உங்களோடு செய்வதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரங்கள் என்னால் நான் இயல்பு நிலையில் இருக்கவில்லை. அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. என்னுடைய வீடு, என்னுடைய அதனுடைய சூழ வளாகங்கள் பாதிப்புக்குள்ளாக கேட்கின்றன, வீட்டை சூழ உள்ள பகுதிகள். இருந்தாலும் சற்று முன்னர் தான் எனக்கு ஒருவாறு சுதாரித்து ஒருவாறு ஏதோ ஒரு விதத்தில் நான் கொழும்பிலிருந்து எந்த ஒரு முயற்சியும் செய்யாது முடியாது என்ற போது இறைவனை நினைவு கூர்ந்து விட்டு முயற்சியில் இறங்கினேன். அதன் அடிப்படையிலே என்னுடைய முழு ஊருக்குமே வேலை செய்தது இரண்டு இரண்டு கை தொலைபேசிகள் தான். அவற்றை வைத்து ஒருவாறு எனக்கு தகவல் கிடைத்தது. தென்னை மரத்துடன் கூடி அந்த வீட்டுடன் முற்ற பகுதி அப்படியே சரிந்து கீழே வந்து விட்டது என்று. என்னுடைய தாயும் என்னுடைய தாயின் சகோதரி அவர்களும் என்னுடைய தாயின் தாயாரும் தான் இருக்கிறார்கள். மூவரும் இருட்டிலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அங்கலாய்த்துக் கொண்டு அவ்வளவு கஷ்டமாக இருந்தேன். இறுதியிலே ஒருவாறு இப்போது அவர்கள் மூவரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டு சந்தோஷப்படுகிறேன். உடைமைகள் போகலாம், அதை ஏதோ செய்து கொள்ளலாம் என்று வைத்துக் கொள்வோமே. ஆனால் என்னுடைய வாழ்க்கையின் அடித்தள அத்திவாரங்களாக இருக்கக்கூடிய அவர்களை இந்த நிலையில் என்னால் நினைத்து பார்க்க இயலவில்லை. அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் தான் எனக்கு அனைத்துமே திரும்ப வந்தது போன்ற ஒரு உணர்வை பெற்றேன். ஆஹ் ஒரு விடயத்தை இங்கே சொல்ல வேண்டும். ஜனாதிபதி அவர்களோடு பேச கிடைத்தது, ஜனாதிபதி அவர்களுடைய ஊடக பணிப்பாளரோடு பேச கிடைத்தது. இருவருமே என்னுடைய நெருக்கமானவர்கள் தான். ஒரே எனக்கு அந்த யோசனை வந்ததை நான் எப்போதுமே அரசியல்வாதிகளிடம் எனக்காக தனிப்பட்ட உதவிகள் கேட்டது கிடையாது.
என்ன செய்ய என்று தெரியவில்லை. முழு நாடுமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. ஆனால் எனக்கு என்னுடைய தாயார் போன்ற என்னுடைய ஊரார் எனக்கு மிக முக்கியமானவர்கள். ஊரிலே பலர் வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள், பலர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஏதாவது ஒன்றை செய்து இதனை செய்யுங்கள் என்று அவரிடம் கேட்டபோது உடனடியாக செயற்பட்டார்கள். உடனடியாக மீட்புக் குழு அங்கே அனுப்பப்பட்டது. அதே போல் அந்த ஊருக்கும் சுற்றி வர அவர்கள் பாது பார்த்து வந்தார்கள். அதன் பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய துணிச்சலான இளைஞர், எங்களுடைய ஊரை பொறுத்தளவில் பெரும்பாலான இளைஞர்களுக்கு நீச்சல் தெரியும். இருட்டிலே இருக்கக்கூடிய வசதிகளை மாத்திரம் பார்த்து கொண்டு எனக்கு எனக்கு தெரிந்த என்னுடைய வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் இருப்பது சற்றே மேட்டு பகுதியிலே, ஆஹ் கீழே இருக்கக்கூடியவர்களில் கிட்டத்தட்ட பதினைந்து பேர் வெள்ளத்தில் இரண்டு அடி வந்துவிட்டால் மூழ்கிடுவார் என்ற நிலை இருந்தப்போ அந்த ஊரினுடைய இளைஞர்கள் தான் இருட்டிலே தைரியமாக அவர்களுடைய கை கால்களுக்கு அல்லாஹ் மிக பெரிய ஒரு சக்தியை கொடுக்க வேண்டும். அவர்கள் முன் வந்து அவர்கள் அவர்களை மீட்டிருக்கிறார்கள். அது சந்தோஷமான செய்தி எனக்கு கிடைத்தது. பல கஷ்டங்களையும் சகித்து கொண்டு மேடு பள்ளங்களை கடந்து சென்று என் அன்பினுடைய எங்கள் குடியிருப்பிலே இருக்கக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள், பெண்கள் அந்த இருட்டிலே சென்று எங்களுடைய தாய், தாயின் தாய், தாயின் சகோதரி பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற செய்தியை சொன்னதன் பிறகுதான் உடைமைகள் போனால் என்ன, அது வரும் போகும், ஆனால் என்ன பொக்கிஷங்கள் அங்கே பாதுகாப்பாக இருக்கின்றன என்பதனை கேள்விப்பட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையினுடைய இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு மணித்தியாலங்கள் பொது வாழ்க்கைக்காகத்தான் இருக்கிறது. எந்த ஒரு இடத்திலும் நான் என்னுடைய தனிப்பட்ட லாபங்களுக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. அது லாபமோ நஷ்டமோ அடுத்தவர்களுக்கு இருந்திருக்க என்பது நான் அது யாரிடமும் சொன்னதும் கூட கிடையாது. ஆனால் நான் இப்போது சொல்வது கூட, வருகின்ற ஆபத்துகள் கண்ணெதிரே வந்து சென்று விடும் தன்மை எப்போது ஏற்படுகிறது என்றால், நாங்கள் ஏதோ ஒரு இடத்தில் எங்களுடைய உள்ளத்தில் தூய்மையோடு நாங்கள் நடந்து கொண்டோம். நான் சொன்னது சொன்னவைகளும் செய்தவைகளும் இங்கே சொல்லவே தேவையில்லை, அது அல்லாவுக்கும் எனக்கும் சம்பந்தப்பட்டது. ஆனால் ஏதோ ஒரு இடத்திலே நாங்கள் உள்ள தூய்மையோடு நினைக்கின்ற ஒரு நினைப்பு கூட நம்மை காப்பாற்றும் என்பதனை இன்று நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே இது போன்ற சம்பவங்கள் யார் வாழ்க்கையிலுமே நடந்துவிடக்கூடாது என்றால் ஒரு உணர்வு போராட்டம் இருக்கிறது இல்லையா, அது மிக கொடியது, அது மிகவும் கொடியது. ஆகவே துரிதமாக செயற்பட்ட என்னுடைய ஊரினுடைய அன்பு சகோதரர்களுக்கும், என்னுடைய ஊர் எது என்பது கண்டி மாவட்டத்தினுடைய கெலிஓயா நகரம், கல்கமோ பிரதேசம். அதே போல அந்த அத்தனை மக்களுக்கும், யா நான் நினைக்கிறேன் மூன்று இணைப்புகள் தான் அங்கே வேலை செய்தேன். அந்த மூன்று இணைப்புகளுமே என்னோட தொடர்பினை ஏற்படுத்தி என்னோட பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்னபோதுதான் எனக்கு இந்த நள்ளிரவிலும் அந்த இடத்துக்கு சென்று பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பயப்பட வேண்டாம் என்று சொன்ன அந்த செய்தியையும் அந்த ஊரிலே எதிரவர்களையும் காப்பாற்றுவதற்காக மேற்கொள்கிற அந்த இளைஞர்களுடைய துணிச்சலான செயலையும் நான் பாராட்டுகிறேன். அதோடு அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சியிலே எங்கள் பங்களிப்பு தொய்வின்றி உங்களுக்கு கிடைக்கும். அது என்றும் அரசியல் பேதங்களுக்கு அப்பால் இது தேவையற்ற ஒரு விடயம். உங்களை போன்ற நபர்கள் இந்த நாட்டுக்கு தேவை. இதுதான் செயல் வீரர்கள். அது என் சம்பந்தப்பட்டது என்பதனால் அல்ல, இது ஒரு சிறிய உதாரணம் மட்டும்தான். பேராதனை போலீசாராக இருக்கட்டும், வார்த்தைகளால் சொல்ல முடியாது அந்த அளவு அவர்கள் உதவி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே நன்றிகள். நான் சிலருடைய பெயர்களை இங்கே குறிப்பிடவில்லை, தனிப்பட்ட சகோதரர்கள் சகோதரிகள் என்று குறிப்பிட்டேன். அது அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்களுக்காக. இந்த விடயத்தினை கூறிக்கொண்டுதான் இப்போது பொது விடயங்களுக்கு வர வேண்டும். நாட்டிலே என்ன நிலைமை என்பதனை பார்ப்போம். இப்போது நள்ளிரவு இரண்டு ஐம்பத்தி ஏழு அதிகாலையிலே ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஆஹ் அண்மித்து வந்திருக்கக்கூடிய சில செய்திகளை பார்ப்போம். ஆஹ் ஆஹ் இலங்கைக்கு வருகின்ற மற்றும் இலங்கையிலிருந்து வெளியேறுகின்ற விமானங்கள் தொடர்ந்தும் செயற்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் ஏர் ஏசியா நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு விமானம் மாத்திரம் கோலாலம்பூரிலிருந்து இலங்கைக்கு வர இருந்தது. அது திருவாந்திரம் பகுதிக்கு இந்தியாவினுடைய திருப்பி அனுப்பப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல பலாலுவேவ வான் கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கலாவெவ பிரதேசத்திலே அதனை சூழ உள்ள மக்கள் கல்நேவ, புல்நேவ மற்றும் அதனை அண்டிய பகுதிகளை கவனமாக இருக்குமாறு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் அதனோடு இணைந்த மகாவலி அதிகார சபையினுடைய பதில் பொறியியலாளர் புத்திக நவரத்ன தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதே போல ஆஹ் மகாவலி, தேதுரோயா, மகா ஓயா, கலா ஓயா, மெனிக் கங்க, மல்வத்து ஓயா உள்ளிட்ட பகுதிகளினுடைய மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது அதாவது நீர்ப்பெருக்கம் அதிகரித்திருக்கிறது எங்களுடைய பகுதிகள், மகாவலி ஆற்று பகுதிகள், அவை கெலியோயா, பேராதனிய உள்ளிட்ட பல பகுதிகள் முற்றிலும் நீர்னால் மூழ்கி இருக்கின்றன என்பதனை ஞாபகப்படுத்த. எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஆறு ஏழு தசாப்தங்களுக்கு உள்ளால் எனக்கு தெரிந்து எங்களுடைய பகுதியிலே வெள்ளம் வந்ததா சரித்திரம் இல்லை நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருடங்களுக்கு பிறகு, கூடலாம் குறையலாம், ஆனால் புள்ளி விவரங்கள் இல்லை. அதன் பிறகுதான் இப்போது கெலியோயா பிரதேசத்திற்கு கலகமுவ பிரதேசம் நீரில் மூழ்குகிறது என்பதனையும் இந்த நேரத்திலே நாங்கள் கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன செய்ய, அது முழு நாடுமே இப்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு ஒரு விதமான வேதனை. இனம் என்ன, மொழி என்ன, நாம் யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். ஆனால் தயவு செய்து நாங்கள் தேவையற்ற விடயங்களை விட்டு எனக்கு கவலையாக இருக்கிறது. கொழும்பிலே இவ்வளவு நடந்தும் களியாட்டங்கள் தொடர்கின்றன. நட்சத்திர விடுதிகளில் களியாட்டங்கள். அங்கே மக்கள் அல்லல் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் பாடுபடுகிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. இயற்கையின் சீற்று நொடிக்கு நொடி வான கதவுகள் திறக்கப்படும் நிலைமை அதிகரிக்கிறது. கொழும்பிலே நட்சத்திர விடுதிகளில் கொண்டாட்டம் வேதனையாக இருக்கிறது. யாரிடம் போய் சொல்? நட்சத்திர விடுதிகளிலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், குவித்து கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சத்தியமாக நான் ஒரு ஊடகவியலாளராக இல்லை என்றால், நானும் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்தேன் என்றால், எனக்கும் உங்களை போலதான் துர்வார்த்தைகள் வரும். அந்த அளவு கேவலமாக இருக்கிறது இங்கே கொழும்பின் தலைநகருடைய சிலருடைய செயற்பாடு. ஒரு சிலர் நாட்டே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. அல்லோல என்னுடைய சகோதரன் சகோதரி அல்லவா கஷ்டப்படுகிறார். நான் இப்போது இப்படி இருக்க வேண்டுமா என்ற யோசனை கூட இல்லையா? வேதனையாக இருக்கிறது. நல்லவர்களுக்கு சோதனை வேதனையா இருக்கிறது. நான் இயல்பை இழந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனால் அசௌகரியங்கள் இருந்தால் அதனை பொருட்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை அன்போடு நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட மழை வீழ்ச்சி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதிவாகியிருக்கிறது. காற்று தான் அதிகம், எண்பது கிலோமீட்டர். கொழும்பிலெல்லாம் காற்று அதிகம் வீசி தள்ளாடுகிறது. ஆஹ் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆஹ் கண்டியிலே இருநூறு மில்லிமீட்டரிலும் அதிக மழை பெய்திருக்கிறது. மணிக்கு எண்பது கிலோமீட்டர்கள் வேகத்திலே காற்று வீசுகிறது. இந்த தித்வா புயல் தான் இவை அனைத்துக்குமே காரணம். மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து கிழக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கிறது. அது வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளை நோக்கி நகர்கிறது. அங்கே பெரும்பாலும் மலை வீழ்ச்சி இருநூறு மீட்டரை தாண்டி சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போல வட மற்றும் வடமத்திய மாகாணங்கள், மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலே மற்றும் திருகோணமலையிலும் இதே மலை வீழ்ச்சி நாளையும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை இதைவிட அதிகரித்த ஒரு நிலை ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல ஹட்டன் கொழும்பு மா பகுதி முற்றிலும் நிலச்சரிவு காரணமாக ரசெல்ல பகுதியிலே முற்றிலும் மூடப்பட்டிருக்கிறது. அதே போல பேராதனை கம்பல பகுதி மண் சரிவுகள் காரணமாக ஏற்கனவே தடைப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது முழுதும் பேராதனையை நான் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி தொடர்பு கொண்ட போது கூட போலீஸ் நிலையத்தில் இப்போது நான் பன்னிரண்டு மணிக்கு என்று நினைக்கிறேன் இரவு தொடர்பு கொண்ட போது கூட கூறியிருந்தார், எங்குமே செல்ல முடியாத நிலை, போலீஸ் நிலையமும் மூழ்கும் தருணத்தில் இருக்கிறது என்று. அவை பேராதனை நகரம் முழுதும் மூழ்கி இருக்கிறது. அதே போல கெலிஓயா நகரம் நீண்ட காலத்துக்கு பிறகு மூழ்கி இருக்கிறது என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்த வேண்டும். ஆஹ் அதே போல நாங்கள் தெற்குக்கு வருவோம் என்றால் மெனிக் கங்கை, மாணிக்க கங்கை, திசமகாராம, கதரகம, கதிர்காமம், புத்தல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பதுளை மாவட்டத்தின் மகியங்கன வைத்தியசாலையும் வெள்ளத்திலே மூழ்கி இருப்பதாக பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அதே போலதான் முற்றுமுழுதாக மத்திய மாகாணத்துக்கான அத்தனை ரயில் சேவைகளும் ரம்புக்கன வரை மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல கலனி கங்கையை சூழ உள்ளவர்கள் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரங்களில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை அன்போடு நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். என அன்பான நேயர்களே, இவைகள் தான் விடைபெறும். என்று மாலை கூட ஒரு செய்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். முடிந்தவரை உங்களிடம் இருக்கின்ற நூறு ரூபாயை ஏனும் இந்த நேரத்திலே பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டிலே ஒருவருக்குத்தான் தங்குவதற்கு இடம் இருக்கிறதா? தைரியமாக அவரை கொண்டு வந்து வைத்து வாழ வையுங்கள். இந்த தருணம் மிக முக்கியமானது. முடிந்த அளவு ஒன்றி இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். பள்ளிவாசல்களிலே அடுத்த இனத்தவர்களுக்கும் இடத்தை கொடுங்கள். உங்கள் பொருட்கள், உங்கள் வங்கியிலே சேமிப்பு எதுவுமே கை கொடுக்காது. உங்களிடம் கோடிக்கணக்கில் வங்கியிலே சேமிப்பு இருக்கலாம். ஆனால் வீட்டிலிருந்து வங்கியினுடைய வங்கிக்கு செல்வதற்கு கூட இப்போது உங்களுக்கு முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கும் பலருக்கு. ஆகவே என் என்னுடைய உணர்வு போராட்டத்தினுடைய அந்த இரண்டு மணித்தியாலங்களை நான் எப்படி கடந்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை. அவ்வளவு வேதனையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலிலே யாருமே யாருமே ஆஹ் அதனை கவனத்தில் கொள்கிற அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். தொடர்ந்து அழைப்பில் வந்து கொண்டிருக்கின்ற பட்ஜா தொடர்ந்து இணைந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.